Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் எங்கள் வீட்டு பொங்கலை நாங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணோங்கிறதான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். காலையிலேயே வீட்டு கொல்லையில் இருக்கிற பரங்கி கொடியில் படைக்கிறதுக்காகவும் கோலம் போடுறதுக்காகவும் பரங்கி பூவை பறித்து எடுத்தாச்சு. எங்கள் வீட்டு வாசல்ல பொங்கல் கோலம் போட்டு முடிச்ச அப்புறம் பக்கத்தில் உள்ள எல்லார் வீட்லேயும் பொங்கல் கோலம் எப்படி போட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. எல்லார் வீட்டு பொங்கல் கோலத்தையும் பார்த்து முடிச்சாச்சு. எல்லாமே சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்கு. பொங்கல் வைக்க திண்ணையெல்லாம் நீட்டாக அலசி கோலம் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பப்பிக்குட்டி கோலம் போடுறப்ப அது கோலம் போடுறேன்னு சொல்லி க்யூட்டாக விளையாண்டுச்சு. அது கூட கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு நான் என் கோலத்தை போட்டு முடிச்சிட்டேன். திண்ணையில் கோலம் போட்ட அப்புறம் பொங்கல் வைக்கிற இடம், சாமி வைக்க போகிற இடத்துலலாம் அழகாக கோலம் போட்டு முடிச்சாச்சு. அடுத்து இப்போ பொங்கல் வைக்க போகிற கட்டி எடுத்து க்ளீன் பண்ணி அரேஞ்ச் பண்ணி வச்சு அதுலேயும் கோலம் போடுறேன்.
ரெண்டு அடுப்பு வைக்கிறதுக்காக 5 பொங்க கட்டி எடுத்து வச்சுருக்கோம். அதில் அழகாக கோலம் போட்டதுக்கப்புறம் அம்மா சந்தனம் வச்சுட்டு இருக்காங்க. பிள்ளையார் காமாட்சி விளக்கெல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு மரப்பலகை எடுத்து அதை க்ளீன் பண்ணி அதுலேயும் அழகாக கோலம் போட்டு சந்தனம் குங்குமம் எல்லாத்தையும் வச்சு ரெடி பண்ணியாச்சு. இந்த கட்டியில தான் பிள்ளையாரை வைப்பாங்க. பொங்க கட்டி எல்லாத்துலேயும் அழகாக சந்தனமும் குங்குமமும் வச்சு தயார் பண்ணி வச்சாச்சு. கோலம் போட்ட இடத்துல சாமி வைக்கிறதுக்காக பலகையும் பிள்ளையார் வைக்கிறதுக்கான கட்டியும் எடுத்து வச்சாச்சு. இப்போ அம்மா சாணத்தில் பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு இருக்காங்க. நம்ம வீட்டில் டெய்லி வழிபடுற பிள்ளையாரையும் காமாட்சி விளக்கையும் கொண்டு வந்து வச்சு அதுக்கு சந்தனம் குங்குமம்லாம் வச்சு அழகாக அலங்கரிக்கிறாங்க. அடுத்து சாணத்தில் பிடிச்சி வச்ச பிள்ளையாருக்கு பரங்கிப்பூ, அருகம்புல், தும்பப்பூ இதெல்லாம் வைக்கிறாங்க. ரெண்டு சைடும் பரங்கி பூ வச்ச அப்புறம் நடுவில் அருகம்புல்லை வச்சு செடியாக வச்சுட்டாங்க. அடுத்து நம்ம வீட்டு பிள்ளையாருக்கும் காமாட்சி விளக்குக்கும் அழகாக பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிட்டு இருக்காங்க.
சாமி அலங்காரம்லாம் முடிச்சதுக்கப்புறம் இலையை போட்டு சாமிக்கு படைக்க வேண்டிய திங்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ண போகிறாங்க. ஃபஸ்ட்டு தேங்காய், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு இதெல்லாம் வச்சாச்சு. பொங்கலுக்காக செய்ய போகிற காய்கறி கூட்டுக்கு தேவையான காய்கறிகள் என்னென்னவோ அது எல்லாத்தையும் இந்த இலையில படைக்கிறதுக்காக வைக்கணும். இந்த காய்கறி கூட்டுக்கு தேவையான காய்கறிங்க பார்த்தீங்கன்னா 7, 9, 11 அந்த மாதிரி ஒத்த படையில் வைக்கணும். இங்கே வந்து அம்மா 9 காய்கறி வச்சுருக்காங்க. அந்த 9 காய்கறிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பரங்கிக்காய், வாழைக்காய், உருளைக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, கருணைக்கிழங்கு, சேமக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு, மொச்சக்கொட்டை இதெல்லாம் தான் வச்சுருக்காங்க. இது எல்லாத்தையும் வச்சு முடிச்சதுக்கப்புறம் பிள்ளையாருக்கு அருகம்புல்ல வச்சுட்டு சூடம், சாம்பிராணி, பத்தி, இஞ்சி கொத்து, மஞ்சள் கொத்து, கரும்பு, படைக்க தேவையான எல்லா திங்ஸையும் வாசலில் அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. எல்லா திங்ஸையும் எடுத்து வச்சதுக்கப்புறம் மார்னிங் தோசையும் தேங்காய் சட்னியும் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பொங்கல் வைக்கிற வேலையை பார்க்க கிளம்பிட்டோம். 12 மணிக்கு பொங்கல் வச்சு 1:30க்குள்ளே படைக்கணும்னு சொன்னாங்க. ஸோ காலையிலேயே எல்லாத்தையும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டோம். பொங்க கட்டியெல்லாம் எடுத்து வந்து பொங்க வைக்கிற இடத்துல வச்சுட்டு அதுக்கு கீழே மணல் தவிடெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போது பொங்கல் வைக்க போகிற பானை, காய்கறி கூட்டு செய்ய போகிற சட்டி, இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து அதில் பட்டை போட்டு சந்தனம், குங்குமம் இது எல்லாத்தையும் அம்மா வச்சுட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் ஒரு பானையில் மஞ்சள் கொத்தும் இன்னொரு பானையில் இஞ்சி கொத்தும் கட்டுவாங்க. சக்கரை பொங்கல் வைக்கிற பானையை லெஃப்ட் சைடும் வெண்பொங்கல் வைக்கிற பானையை ரைட் சைடும் வச்சுருக்காங்க.
Pongal வைக்க போகிறதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான அரிசி, கடலைப்பருப்பு, தண்ணி எல்லாத்தையும் கொண்டு வந்து பக்கத்தில் வச்சுப்போம். அடுப்பை பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி சூடத்தை பற்ற வச்சு சூரியனை காட்டி வணங்கிட்டு வந்து தான் அடுப்பை பற்ற வைப்பாங்க. அடுப்பை பற்ற வச்சாச்சு. முதல்ல பொங்க பானையில் பாலை ஊற்றி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பாலை ஊற்றுனதுக்கு அப்புறம் அரிசி களைஞ்ச தண்ணியை அந்த பானையில் ஊற்றிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சு அடுப்பை எரிச்சு விடுவாங்க. நான், அம்மா, அப்பா, என் சிஸ்டர் எல்லாரும் சேர்ந்து தான் பொங்கல் வச்சிட்டு இருக்கோம். ஒரு வழியாக பொங்கல் பொங்கிருச்சு. எப்பவும் சக்கரை பொங்கல் பானை தான் ஃபஸ்ட்டு பொங்கணும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி சக்கரை பொங்கல் பொங்கிடுச்சு. நாங்கள் எல்லாரும் ஹாப்பியாக பொங்கலோ பொங்கல்னு சொல்லிட்டு இருந்தோம். சக்கரை பொங்கல் பானை பொங்குனதுக்கு அப்புறம் அம்மா அதில் அரிசியை சேர்த்துட்டாங்க. அடுத்து வெண்பொங்கல் பானை பொங்கறதுக்காக தான் நாங்கள் இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வெண்பொங்கல் பானையும் பொங்கியாச்சு. ஸோ அம்மா அதுலேயும் அரிசியை சேர்க்குறாங்க. வீட்டுக்குள்ள பொங்கல் வைக்கிறத விட இந்த மாதிரி சன்லைட் இருக்கிற மாதிரி இடத்துல பொங்கல் வச்சா ரொம்பவே ஜாலியாக இருக்கும். எங்கள் சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா பழைய ஓட்டு வீட்டில் முத்தத்தில் தான் நாங்கள் பொங்கல் வைப்போம். அதெல்லாம் நல்லா ஸ்வீட் மெமரிஸாக இருந்துச்சு. இப்போவும் வாசலில் இந்த மாதிரி பொங்கல் வைக்கிறது ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குது. பொங்கல் வேகிற டயத்தில் அம்மா சக்கரை பொங்கலுக்கு தேவையான அச்சு வெல்லத்தெல்லாம் எடுத்து ரெடியாக தட்டி வச்சுக்கிட்டாங்க.
அடுத்து சக்கரை பொங்கலுக்கு தேவையான முந்திரி பருப்பை அம்மா, சிஸ்டர், அப்பா எல்லாரும் உடைச்சி வச்சுட்டு இருக்காங்க. இப்போ பொங்கல் அரிசி வெந்துருச்சான்னு அம்மா செக் பண்ணி பார்த்தாங்க. வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. வெண்பொங்கல் ரெடி ஆனதால அதை கொண்டு வந்து பூஜை ரூம்ல வச்சு ஒரு வாழைப்பழத்தை உரிச்சு அதில் வச்சு பால் கொஞ்சம் ஊற்றி அதை மூடி போட்டு மூடி வச்சுட்டாங்க. வெண்பொங்கல் இறக்குனதுக்கு அப்புறம் அடுத்து காய்கறி கூட்டு செய்யறதுக்காக ஒரு பாத்திரத்துல அரிசி களைஞ்ச தண்ணியை வச்சு அதை அந்த அடுப்புல வச்சுட்டாங்க. இப்போ சக்கரை பொங்கல் செய்யறதுக்கான பானையில உள்ள அரிசி வெந்ததால அதுல தட்டி வச்சிருக்க வெல்லத்தை சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. வெல்லத்தையும் அரிசியையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அதை கொஞ்ச நேரம் வேக விட்டுருக்காங்க. அந்த கேப்ல காய்கறி கூட்டு செய்யறதுக்கான காயெல்லாம் ரெடியா எடுத்து வச்சாச்சு. ஆல்ரெடி படைக்கிறதுக்காக இலையில என்னென்ன காய்கறி வச்சோமோ அதே காய்கறி எடுத்து கூட்டு செய்யறதுக்காக இப்போ அம்மா கட் பண்ணிட்டு இருக்காங்க. காய்கறி செய்யறதுக்கான தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க காய்கறிலாம் அம்மா இதில் சேர்த்துட்டு இருக்காங்க. அடுத்து சக்கரை பொங்கலுக்காக ஒரு பேன்ல நெய் விட்டு முந்திரி பருப்பு, திராட்சை இதெல்லாம் வறுக்க போகிறோம். 1:30க்குள்ளே பொங்கலை படைக்கணும்னு சொன்னதுனால கொஞ்சம் அவசர அவசரமாக தான் நாங்கள் வேலையை பார்த்துட்டு இருந்தோம். முந்திரி பருப்பை விட திராட்சையை ஃப்ரை பண்ணுறப்ப அது பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த முந்திரியும் திராட்சை, நெய் இது எல்லாத்தையும் கொண்டு போய் நம்ம இப்போ பொங்கல் பானையில் சேர்க்க போகிறோம்.
ஒரு வருஷத்தில் நம்ம எத்தனை டைம் பொங்கல் சாப்பிட்டாலும் பொங்கல் அன்னைக்கு சாப்பிட்ற சக்கரை பொங்கலோட டேஸ்டே தனியாக இருக்கும். ஏன்னு பார்த்தா அன்னைக்கு தான் நம்ம எல்லாரும் ஃபேமிலியோட ஒன்றா சேர்ந்து சந்தோஷமாக அந்த பொங்கலை வைக்கிறோம்ல, அந்த ஹாப்பினஸோடு சேர்ந்து அந்த பொங்கலோட டேஸ்டே ரொம்ப அதிகமாயிடுது. இப்போ காய்கறி கூட்டுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டாங்க. அடுத்து சக்கரை பொங்கல் வெந்துருச்சான்னு செக் பண்ணி பார்க்குறாங்க. சக்கரை பொங்கல் பார்க்கவே நல்ல கலர்ஃபுல்லாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட்டு அவ்வளோ அட்டகாசமாக இருந்தது. சக்கரை பொங்கல் ரெடியானதால அம்மா அதையும் எடுத்து வந்து பூஜை ரூம்ல வச்சு அதில் ஒரு பழத்தை வச்சு பாலை ஊத்திட்டாங்க. அடுத்து படைக்கிறதுக்காக வாசல்ல வச்சிருந்த பிள்ளையார், காமாட்சி விளக்கு, இலையில இருந்த படைக்க வேண்டிய திங்ஸு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து பூஜை ரூம்ல வச்சாச்சு. காய்கறி கொதிக்க ஆரம்பிச்ச அப்புறம் அந்த கூட்டுக்கு தேவையான பொடியும் மஞ்சள் தூளையும் சேர்த்து அதை கொஞ்ச நேரம் வேக வச்சாங்க. இப்போ படைக்கிறதுக்காக பூஜை ரூம்ல 5 இலை வச்சு அதில் சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. பொதுவாக படைக்கிறதுக்கு 3 இலை இல்லைன்னா 5 இலை வைப்பாங்க. எங்கள் வீட்டில் எப்போவுமே 5 இலை வச்சு தான் படைப்பாங்க. அம்மா இப்போ படைக்கிறதுக்காக விளக்கேத்தி வச்சுட்டாங்க. இந்த திங்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறதுக்குள்ள நம்ம காய்கறி கூட்டும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ அதை இப்போ இலையில வச்சுட்டு இருக்காங்க.
நல்லபடியாக பூஜை ரூமில் பொங்கலை வச்சு சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். இப்போ நாங்கள் சூரியனுக்கு படைக்கிறதுக்காக பொங்கல் எடுத்துட்டு மாடிக்கு வந்தாச்சு. சூரியனை வணங்கி படையலையும் நாங்கள் சூப்பராகவே முடிச்சாச்சு. காக்காவை கூப்பிட்டு அதுக்கு கொஞ்சம் பொங்கலை வச்சுட்டு வீட்டில் இருக்கிற பசுமாட்டுக்கும் பொங்கலை வச்சுட்டு நாங்கள் உள்ளே சாப்பிட வந்துட்டோம். பூஜை ரூமில் சாமிக்கு படைச்ச பொங்கல் இலையை எடுத்துகிட்டு வந்து வச்சு எல்லாரும் ரவுண்டாக உக்காந்து ஒன்றா சாப்பிட்டோம். இந்த சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், காய்கறி கூட்டு எல்லாமே செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. உண்மையாகவே இந்த லஞ்சு தான் சூப்பரான லஞ்சுன்னு சொல்லணும். அடுத்து நம்ம முத்து, குட்டி பப்பி எல்லாருக்கும் பொங்கல் வச்சு சாப்பிட வச்சாச்சு. வீட்டுக்குள்ள நம்ம பூனைக்குட்டி எல்லாமும் ஹாப்பியாக பொங்கல் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணாங்க. இத்தோட இந்த பொங்கல் டே சூப்பராக முடிஞ்சிருச்சு. ஈவினிங் தளபதியோட லியோ மூவி பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். நைட்டு தோசை சாப்பிட்டு டேவை முடிச்சாச்சு. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப thanks. Video பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.